கிராமத்திலே ஏழைகள் எல்லாம் இலவச ரேஷனுக்காக காத்திருக்கிறார்கள். நகரத்திலே பெண்கள் எல்லாம் புதிய புதிய ஃபேஷனுக்காக காத்திருக்கிறார்கள். தேர்தலிலே தோல்வியுற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் 2026 தேர்தலுக்காக காத்திருக்கிறார்கள். புதிதாக திருமணமான ஜோடிகள் எல்லாம் குழு குழு சீசனுக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மாச்சம்பாளையம் திடலில் மட்டும்தான் எங்கள் நடுவருடைய இலக்கிய தமிழுக்காக காத்திருக்கின்ற கூட்டத்தை பார்க்கிறோம். காந்தியவாதி, இயக்குனர், நடிகர், இலக்கியவாதி, தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர், பாசத்திற்குரிய பழ கருப்பையா ஐயா அவர்கள் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்ந்து எனது உரையை தொடங்குகின்றேன். நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு கொடுத்திருக்கிறீர்கள். மகிழ்ச்சி வசந்தம் திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா என்று நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறீர்கள். நீங்கள் தொடக்க உரையிலே அழகாக சிலப்பதிகாரத்தை பற்றி அழகாக சொன்னீர்கள். இடையர் குலம் சிலப்பதிகாரத்திலே எங்கெல்லாம் இடைச்செருகளாக அங்கங்கே வந்து கொண்டிருக்கிறது என்கின்ற அழகான செய்தியை சொன்னீர்கள். நானும் அதிலிருந்தே தொடங்க ஆசைப்படுகிறேன். மாநாய்க்கன் மகள் கண்ணகி மகிழ்ச்சியாக இருந்தால் இது சத்தியம். ஆனால் மாசாத்துவன் மருமகளாக வந்த பிறகு, அதாவது கோவலனுடைய மனைவியாக வந்த பிறகு கண்ணகி மகிழ்ச்சியாக இருந்தாளா என்பதுதான் என்னுடைய முதல் கேள்வியாக வைக்கிறேன். ஒரு பெண் தன்னுடைய பிறந்த வீட்டிலே அத்தனை மகிழ்ச்சியாக இருக்கிறாள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு கணவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் வருகின்ற பொழுது மகிழ்ச்சியை இழக்கிறாள் என்பதுதான் எங்கள் அணியினுடைய வாதமோ தவிர, கணவன் மட்டும் கஷ்டப்படுகிறான், மனைவி எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்கின்ற போக்கை அவர்கள் கொண்டு போனார்கள். வருத்தமாக இருக்கிறது. நான் கேட்க, ஜனகன் மனைவி சீதா உண்மையாகவே சொல்லுகின்றேன், சித்திரமாக வாழ்ந்து கொண்டிருந்தால். ஆனால் ஸ்ரீ ராமபிரானுடைய மனைவியாக வந்த பிறகு சீதையே தீக்குளிக்க நேர்ந்தது என்று சொன்னால் திருமணத்திற்கு பிறகு பெண்கள் படும் பாடு என்ன என்பதுதான் இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்கிறேன். யோசனை பண்ணி பாருங்க. காப்பியம் சொல்லுகிறது, இதிகாசமும் சொல்லுகிறது. இதிகாசத்திலேயே அந்த நிலைமைனா இப்ப இருக்கிற நம்மளுக்கு எந்த நிலைமை இருக்கு யோசனை பண்ணி பாருங்க. நான் கேட்கிறேன், ஈசன் படி இழக்கிற இதிகாசம் இல்லைங்க, இப்போ இது ரேஷன் படி இழக்கிற ரெண்டு கட்டாம் காலத்துல இருக்கிறோம். இன்னைக்கு கல்யாணத்துக்கு பிறகு நம்ம படுற பாடு எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. நான் பெருமைக்காக சொல்ல, ராஜ்சார் நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் மிகப்பெரிய கூட்டம் குவிஞ்சிருக்குது. இருந்தாலும் சத்தியத்தை சொல்றேன், இந்த மாசத்துல நான் சந்திச்ச மிகப்பெரிய கூட்டங்கள்ல இது ரெண்டாவது பெரிய கூட்டம் இதுதான்.
எங்க Mega Vision அண்ணன் ரமேஷ் பாக்குறாரு. அப்ப முதல் பெரிய கூட்டம் இதை விட பெரிய கூட்டமானு பாக்குறாரு. அவர் மெட்ராஸ்காருக்கு தெரியாது. இதை விட பெரிய கூட்டம் போன வாரம் என்னோட மனைவி என்ன துரத்தி துரத்தி அடிக்கும் போது எங்க வீதியில் குடிச்சு பாருங்க கூட்டம், அதுதான் பெரிய கூட்டம். இல்ல, இன்னைக்கு ரெண்டும் கட்டாங்காலத்துல நாங்க படுற பாடு அவர்களுக்கு புரியவில்லை. மெய்சிறி தொடக்கத்திலே பேசினார். ராஜசேகர திருமணத்திற்கு பிறகு அவருடைய மனைவி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நீங்க என்ன கஷ்டப்படுறீங்கன்னு கேட்டாங்க. அதுதான் எங்களுடைய வாதம். ராஜசேகருக்கு மட்டும் திருமணம் இல்ல, அவங்க மனைவிக்கும் ராஜசேகரோட கல்யாணமாயி திருமணம் ஆயிருக்குது. திருமண ஆனதற்கு பிறகு அவங்க கஷ்டப்படுறாங்கிறதா எங்களுடைய வாதம். உங்களுக்கு தெரியுமா, திருமணத்துக்கு முன்னாடி சின்ன குயில் பாடும் பாட்டு கேட்குதா குக்கு குக்கு கூட்டு சின்ன குயிலிலே அந்த தங்கச்சி பாடி தெரிஞ்ச தங்கச்சி இன்னைக்கு மாச்சம்பாளையத்துல வந்து அடபட்டு கிடக்குறாப்படியே. அதத்தாய நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். சாந்தாமணி அக்கா முறைக்கிறாங்க, சாந்தாமணி அக்காவுக்கு தான் பேசுறோம். எங்க அக்கா எங்க கூட இருக்கிற வரைக்கும் எத்தனை சந்தோஷமா இருந்தாப்புல. கண்ணாடி போட்ட எங்க மாமனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் படுற கஷ்டம் நான் கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்கிறேன். அதைத்தான் நாங்க பேசணும். இது ஆண்களா பெண்களா தலைப்பு இல்லைங்க. நீங்க யோசனை பண்ணி பாருங்க. பேச்சர்ல உட்கார்ந்து இருக்கிற பையன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை ரசிக்கிறான். ஏன்னா அவனுக்கு கல்யாணம் இல்ல. கல்யாணமான ஆம்பளை ரசிக்கிறதுக்கு உட்கார்ற அங்கிருந்து போடா, அவை அப்படித்தான் வெடி வெடிய பேசுவாங்க. கிளம்பு சாட காமிச்சுன்னா ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா கொத்து கொத்தா போயிருச்சு. பட்டிமன்ற ரசிக்கிறக்க திருமணம் ஆகலினா தான் மகிழ்ச்சி, திருமணம் ஆகினா மகிழ்ச்சி கிடையாது. இங்க வந்துட்டு என்ன கிடைச்ச டைலாக் எல்லாம் பேசினா இது நியாயங்களா நான் கேக்குறேன். ஒரு கல்யாணமாக அந்த பையன் பைக் ஏறிட்டான்னு வைங்க, அப்படி அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஹீரோவா அஜித்தா நினைப்பா, விஜயா நினைப்பா, யார வேணாலும் நினைச்சிட்டு அப்படி வண்டி ஓட்டிட்டு போவான், பயமே இருக்காது. அவனுக்கு வந்ததுன்னா போலீஸ் பயம் இருக்கு, ஏமாந்து ஸ்பீடா போற புடிச்சிட்டா என்ன பண்றதுன்னு. இது திருமணத்துக்கு முன்னாடி. திருமணத்துக்கு பின்னாடி போலீஸ் பயம் இல்ல, பொண்டாட்டி பயம். தமாசு இல்ல. சிக்னல் பயம் இருக்கு, ஏதாவது கேமரா புடிச்சு காமிச்சிட்டு நம்மளுக்கு ஃபைன் போட்டுருமோ அப்படின்னு. இப்ப கேமரா பயம் இல்ல, பின்னாடி உட்கார்ந்து கேட்கறவ பயம். பின்னாடி உட்கார்ந்துட்டு அந்த கல்யாணத்துக்கு பின்னாடி லக்கேஜ் நம்ம ஏத்திட்டு நம்ம படுற பாடு. நான் எல்லாம் அங்க உண்மை சொல்றேன், கோயம்புத்தூர் அங்கங்க பாலம் கட்டிட்டு இருக்கிறாங்க, எந்த ரோடு பார்த்தாலும் பாலம் கட்டுறாங்க, உங்களுக்கு தெரியும். எங்க அம்மா சொல்லிச்சு, சாமி ரோட்ல எல்லாம் பார்த்து பதனமா போ சாமி, அங்கங்க குழி தோண்டி வச்சுக்கிறா, அங்கங்க மேட்டை போட்டு வச்சுக்கிறா, போயிட்டு பதனமா வந்துச்சு. சரியாத்தான் நான் புறப்படுறேங்கும் போது என் சம்சாரம் வந்துச்சு. நானும் பாருங்க, போன ஒரு மாசம் ஆடி வெள்ளிக்கிழமை கோணியம் கோயிலுக்கு போலாம் வந்துச்சு. சரி வான்னு ஏறினேன், இருந்து துணி மாத்திட்டு வர்றேன்ட்டு உள்ள போயிட்டு வந்த போது எங்க அம்மா இப்படி சொல்லிட்டு இருக்குது, இதை ஒட்டு கெட்ட அரைகுறையா. வண்டியில ஸ்கூட்டர்ல பின்னாடி ஏறி உட்கார்ந்தோன்னு கேக்குறாப்புல, உங்க அம்மா என்னை பெத்தன்னு என்னமோ சொன்னான்னு.
நான் சொன்னேன், ஒண்ணும் உன்னை பத்தி ஒண்ணும் சொல்லல, எங்க அம்மா உன்னை பத்தி எதுக்கு நினைச்சும் கூட பார்க்க மாட்டேன், ஏறி உட்காருன்னு. ஏறி உட்கார்ந்து ஃபர்ஸ்ட் கியர் போடுறாங்க, பின்னாடி முதுகு ஒரு சொரண்டு சொரண்டுனாப்புல. என்னடின்னு உங்க அம்மா என்னை பத்தேன்னு என்னமோ சொன்னாப்புல. நான் தான் ஒன்னும் சொல்லங்கிற உட அடைய ஆத்தா கோணியம்மன் நினைச்சிட்டு புறப்படுன்ட்டு ஸ்கூட்டரை முறுக்கிற கொஞ்சம் விலாசமா இருந்தது ரோடு. சரி கூட்டம் வர்றக்குள்ள போயிடலாமேன்ட்டு நல்லா முறுக்கு முறுக்குறாங்க. மறுபடியும் முதுகு ஒரு பெருசா சுரண்டா. ஒழுக்கமா இருந்துக்கோ, திருமணம் பாருங்க, எதுக்கால வந்து டிச்சில் போய் சப்புன்னு விட்டுட்டான் வண்டிக்கு. மாமா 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 மாமான்னு கத்துனாப்புல. சரி நான் பாசமா தான் கத்துறாப்புல, அடி என்னங்கிற உங்க அம்மா என்னை பத்தி என்ன சொன்னான்னு கேட்டாப்புல. நடுவர்களே யோசனை பண்ணி பாருங்க, பின்னாடி இருக்கிற லக்கேஜ் எங்கனால தாங்க முடியலங்கிறத எங்களுடைய வாதம். ரெண்டாவது பேசுன பூங்கொடி என்ன பேசுனாங்களே, முழு சரத்தை என்ன பேசுனாங்க? சங்கடங்கள் இருக்கு, அதை நாங்க சாமர்த்தியமா வாழ்ந்துட்டு இருக்கிற மனைவிமார்கள் நாங்க. அம்மா நாங்க அதைத்தான் சொல்றோம். வாழ்க்கையில சங்கடம் வரலாம், சங்கடமே சண்முகமா வந்து சேர்ந்துட்டா என்ன பண்ணி தொலைறதுன்னு தான் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். அவங்க பேசுறது பாருங்க, பொய் பேசுறாராம் சண்முகம், ஆனா அதை நாங்க மறந்துட்டு மகிழ்ச்சியா இருக்கோம். பொய் பேசுறவங்க கூட எத்தனை நாளைக்கு குடும்பம் நடத்த முடியும்? யோசனை பண்ணி பாருங்க. பொய் பேசுவது வாழ்க்கை அல்ல, மெய் பேசணும். மெய்ஸ்திரியும் கூட பேசல, பூங்கொடி மெய் பேசிட்டு உட்காந்துட்டாப்ல. நாங்க கஷ்டத்துல தான் இருக்கிறோம், ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சொன்னாங்க பாருங்க, நாங்க தாய்மார்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ற மகிழ்ச்சியா இருக்கிறோம், சுவாமி விவேகானந்தரை உருவாக்கணும் என்று சொன்னார்கள். திருமணத்திற்கு பிறகு குழந்தை பேறு பெற்று சுவாமி விவேகானந்தரை அந்த தாய் மகிழ்ச்சியாக வளர்த்தார் என்று சொல்லுகிறோம். நாங்களும் அதைத்தான் சொல்லுகிறோம். என் தாய் எங்களை மகிழ்ச்சியாக வளர்த்தால் திருமணம் ஆவதற்கு முன்னால் நாங்களும் மகிழ்ச்சியாக இருந்தோம். திருமணத்துக்கு பின்னால் தாரம் வந்த பிறகுதான் எங்களுக்கு வசந்தம் போய்விட்டது என்பதுதான் எங்களுடைய செய்தி. எனக்கும் தான் சுவாமி விவேகானந்தர் பிடிக்கும், எனக்கும் தான் அப்துல் கலாம் பிடிக்கும், எனக்கும் தான் காமராஜர் பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? அவங்களுக்கெல்லாம் கல்யாணமே ஆகாம சந்தோஷமா போயிட்டாங்க, எங்களை சிக்குட்டு போயிட்டாங்க. யோசனை பண்ணி பாருங்க. காஃபி டே பத்தி அழகா சகோதரி சொல்லுச்சு, விஜி சித்தார்த்தனுடைய மனைவி மாளவிகா அவ்வளோ பெரிய நிறுவனத்தை ஜமாளிச்சாங்கன்ட்டு. மாளவிகாவை பத்தி சொல்லுகிறீர்களே, ஓராயிரம் பெண்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நான் சொல்லட்டுமா? பக்கத்து வீட்டு அண்ணன் இறந்துட்டாப்ல, அந்த அக்கா ஒரே புலம்பல், ஐயோ ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டீங்களே, ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டு. நானும் என்ன நேரம் சொல்லிட்டு போனா அந்த ஒரு வார்த்தை. நானும் எல்லாம் கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு வெயிட் பண்ண, அக்கா அழுகாதீங்க அக்கா அழுகாதீங்க. ஐயோ இல்ல தம்பி ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டாரே, ஒரு வார்த்தை. அக்கா என்ன அந்த ஒரு வார்த்தை, பீராச்சாமி எங்க வச்சேன்னு சொல்லாம போயிட்டானே.
10,000 போட்டு வந்தது உனக்கு உடச்சா பீரா வீணா போயிருமே, அவன் வாழ்க்கையே வீணா போய்தான் போய் சேர்ந்துட்டான். உன்னை கட்டி வாழ்க்கையே வீணாம போய் சேர்ந்துட்டாப்புல. ஆனா அதை மறந்துட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களே, நியாயமான்னு கேக்குறேன். நீங்க யோசனை பண்ணி பாருங்க. திருமணத்துக்கு முன்னாடி நம்ம மாமன் வந்தானா, ஐயோ என் பிறந்தவன் வந்துட்டா, மட்டன் குழம்பு வைக்கி, மட்டன் குழம்பு வைக்கி. என் மாமா பொண்ணு ஒரு திருமணத்துக்கு முன்னால, ஐயோ எங்க அண்ணன் பொண்ணு வந்துட்டா, சிக்கன் குழம்பு வைக்கி, சிக்கன் குழம்பு வைக்கி. திருமணத்துக்கு முன்னால நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதே மாமன் தான் மறுபடியும் வர்றான். அதே மாமன் போலதான் எனக்கு முன்னாடியே வந்து சேர்ந்துட்டாப்ல. இப்ப எங்க அம்மா சொல்றா, அதே பிறந்தவன் தான், அதே பிறந்தவன் தான். சேஞ்ச் பேச்சு வருது பாருங்க. மாமன் வந்துட்டா மட்டன் குழம்பு வையின்னு சொன்ன வாயே, உன்ற மாமனார் வந்துட்டா மட்டமான குழம்பு வையுங்கிறாப்ல. மாமன் மகன் வந்தா சிக்கன் குழம்பு வையின்னு சொன்னாலும் இப்ப தீஞ்சு போன குழம்பு வையுங்கிறாப்ல. மீன் குழம்பு வச்ச எங்க அம்மா இப்ப மீதமான குழம்பு வந்து அதை ஊத்து போது, அவனுக்கு அது போது. இந்த வித்தியாசம் திருமணத்திற்கு பின்னாடி வருகிறதா இல்லையா? இதுதான் எங்களுடைய வாதம். திருமணத்துக்கு முன்னாடி அம்மாக்கு எது செஞ்சாலுமே பரவாயில்ல, என் பையன் செஞ்சான், தப்பே செஞ்சாலுமே தாய் அரவணைத்து மகிழ்ச்சியாக எங்களை வாழ வைத்தால். ஆனால் தப்பே செய்யாம மனைவிக்கு வந்த பிறகு நாங்க படுற பாட்டு இருக்குது பாருங்க. எனக்கெல்லாம் முதல்ல அந்த வார்த்தையே தெரியாது, இங்கிலீஷ் வார்த்தை. இப்போ சரிமா சரிமா சரிமா, என்ன சரி? சாரிமா சாரிமா சரிமா சரிமா சரிமா, என்ன சரின்னா சாரிமா சாரிமா. இந்த இரண்டு வார்த்தையிலேயே வாழ்க்கையை ஓட்டுவது என்பது நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க சார். திருமணத்துக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை இருக்குமா? ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும். பட்டாம்பூச்சி வேற பறந்தோம், சுதந்திரம் இருந்தது. இப்ப முடியுமா? எங்க வீட்லயும் அப்படித்தான். சண்முகம் இல்லைங்க, இது ஒரு சிவசண்முகம், இது சண்முகம், அவர் சிவசண்முகம். அந்த ஆளுக்கும் சிவப்பு கலரே பிடிக்கும். எது எடுத்தாலும் பட்டுச்சீலையா இருந்தாலும் சிவப்பு, பாவாடை தாவணியா இருந்தாலும் சிவப்பு, எதா இருந்தாலும் சிவப்பு, நைட்டியும் சிவப்பு வாங்கி கொடுத்துட்டாப்ல. அந்த மாதிரி சிவப்பு நைட்டி போட்டு உட்காந்து வெங்காயம் மிளகாய் அரிச்சிட்டு சிலிண்டர்காரன் வந்தா காலி சிலிண்டர் ஜனச்சு தூக்கி ஏத்திட்டு போயிட்டா. புருஷனுக்கு சிவப்பு கலர் பிடிச்ச லட்சணம் எந்த அளவுக்கு போயிருக்குதுன்னு பாருங்க சார். திருமணத்துக்கு பின்னால ஆண் குறை சொல்றது இல்ல, பெண்ணே வீட்டுல உட்கார்ந்து குறை சொல்லுவான். நான் நல்லா திருமணத்துக்கு முன்னாடி எத்தனை மகிழ்ச்சியா இருந்தேன் தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்ப உள்ளங்கையில வச்சு பாத்துட்டாப்புல, நீ எல்லாம் இடத்த பாக்குற, நீ 8 கிலோ இருந்திருப்ப, உங்க அப்பா உள்ளங்கையில தூக்கி பார்த்திருப்பா, இப்ப 80 கிலோ இருக்கிற, எப்படி நாங்க எப்படி தூக்குறதா 80 கிலோவு? அதை விட பெண்களுக்கு ஒரு டைலாக் பாருங்க. எனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி 8 அடி கூந்தலா இருந்தது, 8 அடி கூந்தலா இருந்தது, இப்ப எலும்பிச்சு பல சைஸ்க்கு ஆகி போச்சு. கிழவையான அப்புறம் முடியும் கூட உதறாங்க. நான் கேட்கற உனக்கு நாள் எலுமிச்சு பல சைஸ் இருக்குது. ஆம்பளைகளுக்கு சுருள் கேப்பா இருந்தவன் பூரா சொட்டையோ காட்டுக்கிறான் இல்ல.
ஏதாவது குறை சொல்றோமா நாங்க? இதுக்கு கல்யாணத்துக்கும் என்ன நடக்குதுன்னு கேக்குறேன் சார். திருமணத்துக்கு பிறகு இவங்க படுற அவஸ்தை சத்தியமா சொல்றேன் சார், மேடைக்கு அப்பாற்பட்டு சொல்றேன். திருமணத்துக்கு முன்னாடி சம்பளம் வாங்கினாலே அவனுக்கு போதும், திருப்தியான வாழ்க்கை. ஆனா திருமணத்துக்கு பின்னாடி கிம்பளம் வாங்க வைப்பதே நீங்கள் தான் என்பது எங்களுடைய முக்கியமான குற்றச்சாட்டு வைக்கிறோம். நீங்க கிம்பளம் வாங்குன்னு சொல்லல. சாந்தாமணி அக்கா வந்து கேட்பாங்க, நீ வாங்குற கிம்பளத்துக்கு எங்களை சிக்க விடுறியா அப்படின்னு கேட்பாங்க. நீங்க கிம்பளம் வாங்க சொல்ல, நீங்க கிம்பளத்தை தவிர எல்லாமே வாங்க சொல்றீங்க. பட்டு சேலை எடுக்க சொல்றீங்க. இன்னைக்கு வெள்ளி 140 ரூபாய் ஆகி போச்சு. கொலுச 3 மாசத்துக்கு ஒருக்கா மாத்த சொல்றீங்க. தங்கம் 82,000 ஆகி போச்சு. வருஷத்துக்கு ஒருக்கா போட்டுட்டு அழிச்சு பண்ணிக்கலாம், அழிச்சு பண்ணிக்கலாம், அழிச்சு பண்ணுனா ஆசாரிக்கு தான் லாபம், எங்களுக்கு என்ன லாபம் சார்? நீங்க யதார்த்தத்தை பாருங்க. திருமணத்துக்கு பின்னாடி ஒரு குடும்பத்துல ஆம்பளை படுற பாடு இருக்குது பாருங்க, அது சாதாரண விஷயம் இல்ல. ஒவ்வொரு விஷயத்திலும் இங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாம் துணி எடுக்க போயிருப்போம், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். ஆம்பளை போனான்னா 2 கலர் இருக்கு பேண்ட், ஒன்னா வெட்டுவா, அதுக்கு ஒரு மேட்சிங்கா சட்டை எடுத்துட்டு வந்துருவான். அதே பெண் திருமணத்துக்கு முன்னாடி போனா செகண்ட் ஃப்ளோர் போகும், மேட்ச் அந்த ரெடிமேட் சுடிதார் பார்க்கும், இப்படி இப்படின்னு தேடி பார்க்கும், ஒரு 15 நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துடும். இது திருமணத்துக்கு முன்னாடி நடக்கிற கதை. திருமணத்துக்கு பின்னாடி வந்தா நம்மளுக்கு எந்த கலருமே பிடிக்காது, வந்த கலரே நம்மளுக்கு பிடிக்கல, அப்புறம் நீ போடுற கலர் என்ன பிடிக்கும், ஏதோ ஒண்ணு எடுனா வச்சு பார்த்து வச்சு பார்த்து வச்சு பார்த்து நம்மளுக்கே காலையில போனா மத்தியானம் வரைக்கும் நம்மளுக்கு எடுக்கும் அவங்க. மத்தியானத்துக்கு மேல பெண்கள் செக்ஷனுக்கு போகும். ஆனா அந்த துணி எடுத்து போடுறவனை புடிச்சு அதை போடு, சிவப்பு போடு, பச்சை போடு, கோடு போட்டது போடு, பூ போட்டது போடு, முக்கோணத்து போடு, வட்டத்து போடு. அவன் சொன்ன தலையில கல்ல தூக்கி போடு, நான் போய் சேர்ந்தேன்ட்டா துணி எடுத்து போடுறேன். ஏதோ ஒண்ணு எடுக்குமா, நான் பாக்குற வரைக்கும் பார்த்து வெளியே போய் உட்காந்துட்டுனுங்க. இது நம்ம கூட ஆகுது, வீட்டுலதான் நம்மளுக்கு சண்டைனா அந்த பக்கம் இருக்கு பிரச்சனை, வெளியே போய் உட்காந்துட்டேன். நைட் 8 மணிக்கு வெளியே வந்தாப்ல, அப்பா எடுத்துட்டியானே, ஏன் இங்க ஒண்ணும் கிடைக்கல, வாங்க அடுத்த கடைக்கு போலாம்னாப்ல. நைட் 8 மணிக்கு மேல அடுத்த கடைக்கு போய் நாங்க ஜமாளிச்சு போய் அவசரமா கடை மூடுற கூட ஒரு 9 மணிக்கு ஏதாவது ஒண்ணு எடுன்னு அந்த அம்மா போய் பார்த்துட்டு சரி கோடு முக்கோணம் கிக்கோணம் ஒண்ணு வேண்டாம், பூ போட்டது போடுச்சு. பூ போட்ட சீலை பூரா எடுத்து போடுறாங்க. அது கொஞ்சம் சின்ன சைஸா இருக்குது, செம்பருத்தியா இருக்குது, முல்லையா இருக்குது, மல்லியா இருக்குது, தாமரையா இருக்குது, ஏதோ ஒரு பூ போடுது. எல்லாம் பார்த்துட்டு இது சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை, எடுடி கொஞ்சம் ஏதோ ஒண்ணு மணி 9 ஆகுது, கடைசி பஸ் போயிரும்னே ஒண்ணு எடுத்து வச்சு சொல்லுது, பூரா மொக்காக்குது மாமா, பூவை போடுனா மொக்கா இருக்குதா? நான் சொன்னேன், தண்ணி தொலைச்சு வெயிடி காத்தாளிக்கு விரிஞ்சுக்கிட்டு எடுவீங்க. நான் நடுவர் அவர்களே, துணி எடுப்பதிலிருந்து, உணவு உண்பதிலிருந்து, தேர்ந்தெடுப்பதிலிருந்து, உறவுகளை பாதுகாப்பதிலிருந்து, குடும்பம் நடத்துவதிலிருந்து, திருமணத்திற்கு முன்பு சுதந்திரமாக, நான் மட்டுமல்ல நகைச்சுவைக்காக பேசுவதல்ல, புகழ்பெற்ற ஞானிகள் எல்லாம் பட்ட கஷ்டத்தை சொன்னால் இன்னும் 2 பட்டிமன்றங்கள் பேசலாம். காந்தி குருவாக நினைத்த டால்ஸ்டாய், போரும் அமைதியும் என்ற நாவலை இந்த உலகத்திற்கு படைத்தவர் டால்ஸ்டாய். எப்பேற்பட்ட ஞானி தெரியுமா? அவர் தன்னுடைய கடைசி காலத்திலே மனைவியோடு வாழாமல் ரயில் கூட்ஸுக்குள்ள நடுங்கிட்டு இருக்கிறாரு. அந்த ரஷ்யால பனியில அந்த கடைசி ரயிலுக்கு சிக்னல் காமிச்சு காடு வந்தவர், ஐயா நீங்களா, நடங்க வீட்டுக்கு போல கொண்டு போய் விடுற அப்படிங்கும் போது, தயவு செய்து அந்த நரகத்திற்குள் கொண்டு போய் என்னை தள்ளிவிடாதே என்று டால்ஸ்டாய் சொன்ன பதிவு நான் படித்திருக்கிறேன். யோசனை பண்ணி பாருங்க. சாக்ரடீஸ் உலகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் எல்லாம் எழுச்சி வர வேண்டும் என்று சொன்ன ஒரு கதாநாயகன், அவனுடைய பாடுபட்ட பாடு வரலாறு என்ன சொல்லுகிறது? விஸ்வேஸ்வர ஐயா இந்தியாவினுடைய விஞ்ஞானி என்று சொல்லக்கூடியவர், அவருடைய வாழ்க்கை வரலாறை பாருங்கள். அத்தனை பேரும் திருமணத்திற்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை திருமணத்திற்கு பின்னாடி இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், மனதார சொல்லுகிறேன், 100% திருமண வாழ்க்கையில் நம்மளை நாமே ஏமாத்தி கொண்டிருக்கிறோம். 75 விழுக்காடு திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 25% தான் பூர்ண திருப்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் நாம் வாழ்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான், அப்பா சங்கடப்படுவாரே, ஐயோ அக்கா தங்கச்சிக்கு முன்னாடி நம்ம இப்படி இருக்க கூடாதே, ஐயோ அவன் ஜம்புன்னு போறா நம்மளுக்கு சரியில்லைன்னு சொன்னா என்ன பண்றது என்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் இகழ்ச்சிகளையும் தன்னுடைய மனதிலே சுமந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பதை போல் நடித்துக் கொண்டிருக்கிறோம். தவிர ஒருபோதும் 100% திருமணத்திற்கு பின் மகிழ்ச்சியாக இல்லை என்ற கருத்தை பதிவிட்டு வியக்க வைத்த ரசிகர்களை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தனபால் 15 மணித்துளி பேசியிருக்க வேண்டாம். ஒரு வார்த்தை சொன்னாரு, அதிர்ந்து போனேனா அதிலிருந்து என்னால மீளவே முடியல. இதுவரையிலும் பொண்டாட்டியை எப்படி எப்படியோ சொன்னவங்களை நான் கேட்டிருக்கேன். லக்கேஜ்னு சொன்னால நான் வாழ்க்கையிலே பார்த்தாங்க. பொண்டாட்டியை போய் லக்கேஜ்னு சொன்னா இது ஒரு வார்த்தையோட முடிஞ்சு வச்ச ஒரு கட்சி ரொம்ப டேமேஜிங், ரொம்ப டெரிபிளி டேமேஜிங். அதனால அப்புறம் கண்ணகியை பற்றி ஒன்று சொன்னார். அது போகிற போக்கில் சொன்னார், ஒரு இன்பத்தையும் அவள் அனுபவிக்கவில்லை என்று சொன்னார். அதெல்லாம் உண்மை இல்லை. பாம்புகள் பிணைந்து கொண்டது போல, அவ பிரிக்க முடியாதவாறு பிணைந்து கொண்டது போல பிணைந்து இன்பம் நுகர்ந்தார்கள் என்றுதான் சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. தொலையாத இன்பமெல்லாம் துண்ணினார் வாழ்வின் நிலையாமை கண்டவர் போல் நின்று. வாழ்க்கை ஒரு நாள் முடிந்துவிடும், முதுமை வந்துவிடும், வாழ்க்கை முடிந்துவிடும். அதற்குள் இந்த இளமையிலேயே எல்லாவற்றையும் நுகர வேண்டும் என்று அவசரப்பட்டு அவசரப்பட்டு நுகர்ந்தார்கள் என்றெல்லாம் அவர்கள் பேசப்படுகிறார்கள். பின்னால் அவனுடைய வாழ்க்கையில் சறுக்கல் ஏற்பட்டது.
அதன் காரணமாக வெளியேறினான். அதை அவள் எப்படி பொறுத்து கொண்டாள் என்பது சிலப்பதிகாரம். அடிச்சான் பாருங்க கணவன் ஒரு அடி. நானும் வாட்டா நீ வந்துடுறதான்னு கேட்டான். எழுதன எழுந்தா என் செய்தனையோன்னு, வான்னா நீ வர்றதா? ஒரு பொம்பளை வந்து என்ன இப்படி அப்படின்னு மறிச்சு கேட்க வேண்டாமா? அடிச்சான் திருப்பி. மாற்றா உள்ள வாழ்க்கையே நாதலின் ஏற்றெழுந்தனன்னா, ஒரு முறைதான் ஒருவனைத்தான் மனதால் நினைப்பது, ஒருவனோடு தான் வாழ்வது, அந்த வாழ்க்கையில் பிறழ்ச்சி இல்லை, மாற்றம் இல்லை என்று நான் கருதிய காரணத்தினால் நீ செய்த பிழைகளை எல்லாம் நான் பொறுத்தேன்கிறான். நேர கணவன்ட்டு அப்படி சொன்னவ கடைசியா அவன் கண்ணகியை பற்றி சொல்லிவிட்டு போய் சாக போறான். சிறுமுது குறைவிக்கு சிறுமையும் செய்தேன். முது குறைவின்னா பேரறிவுடைய நங்கைன்னு பொருள். இளமையான பேரறிவுடைய நங்கைக்கு நான் சிறுமை செய்து விட்டேன் என்று பெரிய ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்து விட்டு அவன் போகிறான். ஆகவே கண்ணகி பெற்ற புகழ் இருக்கிறதே, பெண்கள் அத்தனை பேருக்கும் பெரிய முன்னுதாரணமான ஒரு பெரும்புகழ். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் என்னால தாங்க முடியல, எப்படி நான் முடிவு சொல்ல போறேன்னு தெரியல. பொண்டாட்டியை லக்கேஜ்னு சொல்லி இந்த மாதிரி.